சூரியன் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். மூட்டுவலிகள் ஏற்படும். வேறு கிரக சேர்க்கையோ பார்வையோ இல்லாவிட்டால் நீங்கள் வாழ்க்கை இன்பங்களை துய்ப்பதில் ஈடுபடுவீர்கள். நல்ல கிரக சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் சிறந்த புத்திசாலியாகவும் அதிகம் படித்தவராகவும் பணமுடையவராகவும் இருப்பீர்கள். சூரியன் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். சூரியன் இந்த பாகத்தில் உங்களை பொற்கொல்லர், பிரயாணி அல்லது கெமிஸ்ட் ஆகச் செய்வான். கடாபிக்ஷ நட்சத்திரத்தில் லக்னம் இருப்பின் வலதுகண் பாதிப்பு ஏற்படும். சூரியன் சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். ஜன்ம லக்னம் ரேவதியாகி அதில் சூரியன் சனி இருந்தால் இளம் வயதில் நோயாளியாக இருப்பீர்கள். சூரியனை சனி பார்த்தால் கண் உபாதைகள் தோன்றும். சூரியன் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். லக்னம் அஸ்வதியானால் நீங்கள் தைரியமும் பராக்கிரமும் உடையவர். பிடிவாதக்காரர். தன் முடிவுகளில் ஸ்திரமாக நிற்பீர்கள். சந்திரன் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். புத்திசாலி, கடவுள் நம்பிக்கை உடையவர். குறுகிய கழுத்து உடையவர். பெற்றோர் ஆசிரியர்களுக்கு அருந்தொண்டு செய்வீர்கள். சந்திரன் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். உயரமானவர், நீண்ட நாசி உண்டு. உதவி செய்தவர்கள் நன்றியை மறவாதவர். குடும்பத்தினரால் மதிக்கப்படுவீர்கள். பெண் ஜாதகியானால் சுபக்கிரக பார்வை இல்லையேல் கணவனை பிரிய நேரிடும். சந்திரன் சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். நீங்கள் சாமர்த்தியமான வியாபாரி. அடிக்கடி பணம் செய்து பொருள் ஈட்டுவீர்கள். நல்ல காரியங்கள் செய்து பெரும் பெயர் அடைவீர்கள். குடும்பத்தை விட்டு பிரிந்து தூரமான இடத்தில் இருப்பீர்கள். சந்திரன் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். இளம் வயதிலே ஆரோக்கியம் நலிவாக இருக்கும். உறவினர்களோடு மனத்தாங்கல் ஏற்படும். லக்னமும் இதேயானால் சித்திரம். கைவேலை, சங்கீதம் மூலம் பெரும் செல்வம் திரட்டுவீர்கள். கர்வமும் லட்சியங்களும் நிறைந்தவர். உதவி செய்வதை முக்கியமாக நினைப்பீர்கள். விரோதிகளை முறியடிப்பீர்கள். அதிகாரமும் செல்வாக்கும் உடையவராக இருப்பீர்கள்.
செவ்வாய் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். இன்ப வாழ்க்கையிலும் போகத்திலும் திளைவீர்கள். உங்களுடைய ஸ்திரமற்ற குணத்தாலும் உண்மையற்ற சுபாவத்தாலும் தொழிலில் வெற்றி பெற மாட்டீர்கள். சாதாரண பிசினஸ் மூலம் பணம் சம்பாதிப்பீர்கள். செவ்வாய் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். லக்னம் ரோகிணியில் இருந்து சனியும் செவ்வாயும் இங்கிருந்தால் உடல் நலம் மிகவும் பாதிக்கப்படும். செவ்வாய் சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். நீங்கள் முரடர், அசட்டு தைரியமும் நாடோடித்தனமும் நிரம்பியவர். தூரதேச பயணங்களை விரும்புவீர்கள். வேலையில் மிகவும் கெட்டிக்காரர். முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீர்கள். செவ்வாய் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். அரசாங்கத்தில் வேலை செய்வீர்கள். மிகுந்த எச்சரிக்கையோடும் நாணயத்தோடும் பணி செய்ய வேண்டும். சொந்த தொழில் என்றால் இரும்பு, எஃகு, நிலம், வீடு வாங்கி விற்பது போன்றவைகளோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், விதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app. Rishikastro app for QR code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள www.psssrf.org என் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் இல் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் QR code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் சந்திரன் மற்றும் செவ்வாய் பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் QR code scan செய்து பார்க்க www.psssrf.org.in மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் ஸ்கேன் செய்து பார்க்கலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிக எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ இலும் காணலாம். www.
PSSSRF
organisation. உங்கள் ஜன் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம்.
நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லிய மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.
O Pondicherry.
Contact. உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர்கள் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www.pssrf.org இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட். சூரியன் 58 85 112 139, சந்திரன் 166 193 220 247, செவ்வாய் 274 301 328 355. பயன்படுத்தி அறியலாம்.